தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு வேத வசனம். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இவ்வுலகில் அவதரித்து தமது வாழ்க்கையில் அனுபவித்த தியாகங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் பொறுமையாக சகித்தார். பாடுகள் நிறைந்த வாழ்வின் மத்தியிலேயும் தேவனோடு ஜெபத்தின் மூலமாய் உறவாடுவதில் ஜாக்கிரதையாயிருந்தார். சிலுவையில் ஆணிகளால் அடிக்கப்பட்ட வேதனை நிறைந்த அந்த சூழ்நிலையில் தனிமையில் தேவனை நோக்கி ஏன் என்னை கைவிட்டீர் என்று முறையிட்டார். ஆம், அவர் வாழ்விலும் கூட கைவிடப்பட்டது போன்ற நிலைமை வந்தது. ஆனால் தேவன் அவரை கைவிட்டு விட்டாரா? இல்லை. அவர் மரணமடைந்த பிறகு மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் அவரை உயிரோடு எழுப்பினார். தமது பிதாவின் வலது பாரிசத்தில் இன்று மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கிறார். நீங்களும் கூட கைவிடப்பட்ட நிலைமையில் இன்று இருக்கலாம். புருஷனால் கைவிடப்பட்ட நிலை, மனிதரால் தள்ளிவிடப்பட்ட நிலை, பணம் இல்லாத வறுமை நிலை, வியாதி நிமித்தம், வயதானது நிமித்தம் கேட்பாரற்று தள்ளி வைக்கப்பட்ட பரிதாப நிலை. ஆனால் பிதாவாகிய தேவனையே நோக்கி பார்த்து அதன் மூலம் பொறுமையாய் யாவற்றையும் சகித்து இயேசு உயர்த்தப்பட்டது போல தேவ ஆசீர்வாதத்தை நீங்களும் இன்று பெற்றுக்கொள்ளுங்கள். ஜப்பானியர் பிலிப்பைன்ஸ் நாட்டை தங்கள் ஆளுகைக்குள்ளாக்கின பொழுது சில இராணுவ வீரர்களை அவர்கள் சிறையில் அடைத்தனர். கொடூர நெஞ்சமுடைய அந்த ஜப்பானியர் கொஞ்சமும் ஈவு இரக்கமில்லாமல் அப்படிப்பட்ட சிறை கைதிகளின் கை கால்களை கட்டி அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே கூர்மையான கத்தியை கொண்டு அவர்கள் சதையை அறுத்து எடுத்து அதை சமைத்து சாப்பிட்டனர். எத்தனை பயங்கரமான கடின இருதயம் பாருங்கள். எவ்வளவாய் இந்த மக்கள் துடித்து வேதனைப்பட்டிருப்பார்கள். ஆம், ஆண்டவர் இயேசுவும் சிலுவையில் அவ்வாறே முதுகில் வாரால் அடிக்கப்பட்டார். நமது மீறுதல்களின் நிமித்தம் அவர் தமது சரீரத்தில் காயப்பட்டார். நமது அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
ஆகவேதான் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த நம்மை, கோபாக்கினையின் பிள்ளைகளாகிய நம்மை அப்படியே கைவிட்டு விடாமல் தமது மிகுந்த அன்பினாலே ரட்சிக்கிறார். ஆகவே ஆண்டவர் இயேசுவை போல பொறுமையாயிருந்து அவர் தரும் ஆசீர்வாதத்தின் மூலம் பாக்கியம் நிறைந்த வாழ்வை பெறுங்கள். உங்களுக்கு எதிரே காணப்படுகிற போராட்டங்கள், சோதனைகள் யாவற்றிலும் உங்களையும் கைவிடாமல் காத்து வழி நடத்துவார். இன்றைய நாளுக்கான ஜெபம். அன்பு தெய்வமே, எனக்காக நீர் கைவிடப்பட்டது போன்ற நிலைமையிலும் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை செய்து முடித்தீரே. அதே போன்று நானும் எந்த நிலைமையிலும் உம்மை பின்பற்றி தேவ சித்தத்தை நிறைவேற்ற கைவிடாமல் காக்கப்பட இன்றே எனக்கு உம் அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.